கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாவது வசனம் இப்படி சொல்லுகிறது, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். ஒருவன் உன்னை ஒரு கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பிக் கொடு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் வரக்கூடிய ஒரு பதம் பாருங்கள், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம். அவன் எனக்கு செய்தது தீமைதான், ஆனாலும் நீ எதுக்காத. அவன் அப்படி பேசினா நான் சும்மா விட்டுருவனோ? அவன் அடிச்சா நான் அடிச்சேன், அவன் ஏசுனா நான் ஏசுனேன், அவன் அதை பண்ணுனா நான் இதை பண்ணுனேன். இப்படிதான் ஆண்டவர் சொல்றாரு. கண்ணுக்கு கண்ணு, பல்லுக்கு பல்லு, இதெல்லாம் பழைய ஏற்பாடு. ஆனா இப்ப என்ன சொல்றாருன்னா, நீ தீமையோடு எதிர்த்து நிற்காத. ஒருத்தன் உன்னை ஏச வாரானா ஏசிட்டு போட்டோம். உனக்கு மறைமுகமாக அவன் வந்து கேடு விளைவிக்க வருகிறானா பண்ணட்டும். ஆண்டவர் அனுமதிக்காம ஒண்ணும் வராத உனக்கு. தீமையான காரியங்கள் நீ எதிர்த்து நிற்காத. அவர்கள் செய்கிறது தீமைதான் என்று தெரியும், நீ எதிர்த்து நிற்காத. அது எப்படி? நோ, உலகத்துக்காக நம்ம வாழலையே, இந்த உன்னதற்காக அல்லவா நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், உன்னத வாழ்வுக்காக அல்லவா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அவரே சொல்லிட்டார, தீமையோடு ஏத்து நிற்காதன்னு சொல்லிட்டார. அப்போ நான் ஏன் போட்டு சண்டை போடணும், நான் ஏன் போட்டு அப்படி நிற்கணும்? நிறைய காரியங்களிலே ஆண்டவர் என்னை இந்த விஷயத்துல பக்குவமாக நடத்தி வருகிறார். எத்தனையோ பேரோடு நான் ஏத்து நின்றுக்கணும், நிற்காதபடி கர்த்தர் காத்து கொண்டார். காரணம், வேதம் என்ன சொல்லுகிறதோ அதற்கு ஏற்றபடி நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்து கொள்ள வேண்டும் என்பதுதான். ஆண்டவரே, இந்த உலகத்துல நாங்கள் சின்னதுக்கும் எதிர்த்து நிற்காதபடி எங்களை காத்துக்கொள்ள ஆண்டவரே அப்படின்னு நம்ம கேட்க வேண்டியது அவசியம். கண்களை மூடுவோம். நல்ல ஆண்டவரே, தீமையோடு எதிர்த்து நிற்காதேன்னு சொல்லியிருக்கிறீர். கவனமாக நாங்கள் வாழ எங்களுக்கு பலன் தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.